அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இறைவனின் சோதனைகள். இறைவனின் சோதனைகள் எத்தனையோ அத்தனையும், இறைவனின் சோதனைகள் எத்தனையோ அத்தனையும் வித்தியாசம் கொண்டே விதவிதமாயிருந்துவிடும். இறைவனின் சோதனைகள் எத்தனையோ அத்தனையும் வித்தியாசம் கொண்டே விதவிதமாயிருந்துவிடும். பருவத்துக்கேற்றபடி பல வழியில் சோதனைகள், பருவத்துக்கேற்றபடி பல வழியில் சோதனைகள், விருப்பமின்றி இருந்தாலும் வென்றெடுத்தே வாழ வேண்டும். பருவத்துக்கேற்றபடி பல வழியில் சோதனைகள், விருப்பமின்றி இருந்தாலும் வென்றெடுத்தே வாழ வேண்டும். ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் ஏதுமின்றி, ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் ஏதுமின்றி எல்லோர்க்கும் சரிசமமாய் நல்லோராய் வாழ்வதற்கே, எல்லோர்க்கும் சரிசமமாய் நல்லோராய் வாழ்வதற்கே சோதனைகள் பல கொடுத்து வேதனைகள் தாங்க வைப்பான். ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் ஏதுமின்றி எல்லோர்க்கும் சரிசமமாய் நல்லோராய் வாழ்வதற்கு சோதனைகள் பல கொடுத்து வேதனைகள் தாங்க வைப்பான். தைரியத்தை தான் கொடுத்து வெற்றி பெற உதவிடுவான். உந்தன் விருப்பத்தை ஒருபோதும் கேட்க மாட்டான், உந்தன் விருப்பத்தை ஒருபோதும் கேட்க மாட்டான். உன்னை உயர்த்துவதற்கே என்றும் அவன் சோதிப்பான். உந்தன் விருப்பத்தை ஒருபோதும் கேட்க மாட்டான், உன்னை உயர்த்துவதற்கே என்றும் அவன் சோதிப்பான். நன்மைக்கே இதுவென்று நாளும் நீ உணர்ந்தபடி, நன்மைக்கே இதுவென்று நாளும் நீ உணர்ந்தபடி நல்லதாக பார்த்து நாள்தோறும் உணர வைப்பான். நன்மைக்கே இதுவென்று நாளும் நீ உணர்வதற்கு நல்லதாக பார்த்து நாள்தோறும் உணர வைப்பான். இன்பத்தையும் கொடுத்து இயல்பு குணத்தை சோதிப்பான். இன்பத்தையும் கொடுத்து இயல்பு குணத்தை சோதிப்பான். துன்பத்தையும் கொடுத்து துவண்டிடமும் வைத்திடுவான். இன்பத்தையும் கொடுத்து இயல்பு குணத்தை சோதிப்பான். துன்பத்தையும் கொடுத்து துவண்டிடமும் வைத்திடுவான். இரண்டையும் சமமாக எப்போதும் எண்ணினாலே, இரண்டையும் சமமாக எப்போதும் எண்ணினாலே அனைத்திலுமே வெற்றி பெற்று அகிலத்தில் வாழ வைப்பான். இரண்டையும் சமமாக எப்போதும் எண்ணினாலே அனைத்திலுமே வெற்றி பெற்று அகிலத்தில் வாழ வைப்பான்.
இவ்வுலக வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று, இவ்வுலக வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று இடித்துடைத்து கூறுதற்கே இன்னல் பல கொடுத்துள்ளான். இவ்வுலக வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமென்று இடித்துரைத்து கூறுதற்கே இன்னல் பல கொடுத்துள்ளான். பொறுமையை கடைபிடித்து புவியினில் வாழ்ந்திடவே, பொறுமையை கடைபிடித்து புவியினில் வாழ்ந்திடவே புரியும்படி தெரிய வைத்து புன்னகை புரிந்திடுவான். புரியும்படி தெரிய வைத்து புன்னகை புரிந்திடுவான். பொறுமையை கடைபிடித்து புவியினில் வாழ்ந்திடவே புரியும்படி தெரிய வைத்து புன்னகை புரிந்திடுவான்.